அடுத்த ரவுண்டு மூணாவது ரவுண்டு ஆரம்பிச்சு அவங்க ஒன்று நம்ம ஒன்று எடுத்து போட்டோம். இப்போ எப்பட்றா நம்ம தான்டா ஜெயிக்கணும், விடக்கூடாதுடா அவங்கள. வாங்கடா வாங்கடா எல்லாம் பாய்ஸ் எல்லாம் ஒன்றா இருங்கடா. எல்லாம் ஒன்றா இருந்தால் அந்த கத்தியை வச்சு எல்லாத்தையும் சதக் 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 சதக்குன்னு குத்திரு என்ன, ஓகேவா? இவன் என்னடா ஒரே இடத்துல நிற்கிறியா? டன் டனக்கா டனக்கா. இந்த அமௌண்ட் நல்லா இருக்கப்பா, போடு. அந்த கரெக்டாக அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த அமௌண்ட் இருக்கு பார்த்தியா? டன் டனக்கா டனக்கா கண்டுக்கிட்டு போடு, அவ்வளோதான். நம்ம தான் ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்க ஒரு இடத்துக்கே நம்ம போய் அடிப்போம். நாமெல்லாம் யாரும் தெரியுமில்ல. இந்த அங்கே ஒருத்தன் ஓடுறான்டா, போச்சுடா. பின்னாடி ஒருத்தன் அந்த வீட்டுக்கு ஏறான்டா, இந்த வீட்டில் அந்த இருக்கான்டா. அப்போ போட்டுரு, அவ்வளோதான். இன்னைக்கு இவனை நம்ம கில்ல எடுத்துட வேண்டியதான். கரெக்டாக இருக்கும். இவன் அடிச்சாத்தேன். வாடா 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 வந்து ஐயோ ஐயோ ஐயோ, பின்னாடி ஒருத்தன் ரைட்டாக ஐயோ நடுவில் மாட்டிக்கிட்டான்டா. மொத்தம் 3 பேர் இருக்கான்டா. ஏன்டா ஏய், ஒரே இடத்துல 30 பேர் இருந்தா, சரி 3 பேர் இருந்தா எப்பட்றா? இந்த நம்ம பையன் இங்கே பாரு, ஓ அப்படியே எடுக்கிறியா மாதிரி ஓசிக்கிட்டே எடுக்கிறேன். நான் கஷ்டப்பட்டு அடித்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சது ஓசிக்கல அசால்ட்டு எடுக்கிறியான் பார்த்தியா? போட்டு நொறுக்கிறியான் பாரு, போட்டு போடு. என்னடா ரயில் வண்டி மாதிரி போய்க்கிறீங்க எல்லாம். இந்த என்னமோ ஒன்று இருக்குமே பூரியானா, அவன் பூரியா மாதிரி அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து அப்படியே போகிறாங்க எல்லாம் ஒன்று ஒன்றாவும். போடு, ஏறிட்டாங்க, அவ்வளோதான். நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் இந்த ரவுண்டு. எப்படியும் ஒருத்தன் தான் இருக்கான். போடுறா, சூப்பர்ரா சூப்பர்ரா. என்னடா பொட்டி, ஐயோ ஐயோ, அட தடுத்துன்னு முடிச்ச நாயே, நீ ஆடுறா, நீ ஆடுறா. ஐயோ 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 ஐயோ, கடைசியில் அசால்ட்டாக அவன் வந்து அடிச்சிட்டாங்க. பாரு, இந்த மூலையிலே எத்தனை பொட்டி கிடக்குது, மொத்த பற்றி இந்த இங்கனுக்குள்ளே வச்சு குழி தோண்டி போச்சிட்டாங்க.